வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பது எனக்கு ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. பலர் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். தெளிவான திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகள் எல்லாம் எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக வைத்தியர் அர்ஜுனா அவர்களை நீங்கள் இவ்வளவு அவர் சார்ந்த கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளையும் அது சார்ந்த கருத்துக்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். எப்பொழுதுமே தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்தி என்கின்ற பொழுது நம் மனதிற்குள் தெரிவது ஒரே ஒரு பிம்பம்தான். அது தேசிய தலைமை என்கின்ற அந்த அடையாளம்தான். அந்த தேசிய தலைமையை மையப்படுத்திய கருத்துக்களும் அது சார்ந்த செய்திகளும் ஒவ்வொரு தமிழனுக்கும் உணர்வுகளை மீட்டக்கூடிய அவை ஒரு வீரத்தின் அடையாளம். எனவே அது சார்ந்த கருத்துகள் எங்கிருந்தாலும் அதை தேடி எடுத்து ஒவ்வொரு தமிழர்களும் தங்களுடைய மனங்களிலே அதை ஏற்றிக்கொள்வது மரபு சார்ந்த விடயம். எங்கள் தமிழகத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிறந்த பல குழந்தைகளுக்கு தேசிய தலைமையின் பெயரை மட்டுமே வைத்திருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் இன்று வரை பாடங்களாக நம் மனதிற்குள்ளே நின்று கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில்தான் தேசிய தலைவருடைய கனவு என்ன, அந்த கனவை நிறைவேற்றுவதற்கான களங்கள் தேசிய கட்சிகளுக்கு கிடைத்தும், அதாவது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கிடைத்தும் அவைகளை அவர்கள் நிறைவேற்ற தவறிவிட்டார்கள் என்கின்ற விடயத்தோடு ஒரு மாற்றமான அரசியலை கொண்டு வருவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு அதிலே தேசிய தலைமை எந்த உணர்வுகளை இந்த மண்ணில் விதைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்தாரோ அவருடைய வழியிலே எங்களுடைய பயணம் இருக்கும் என்கின்ற அடிப்படையில் சுயேட்சை குழு தேர்தலில் போட்டியிடுகின்றது. அப்படி போட்டியிடுகின்ற சுயேட்சை குழு அது வெற்றி பெற்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்கின்றார். நாடாளுமன்றத்திற்கு சென்ற வைத்தியர் அர்ஜுனா அங்கு நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுக்கின்றார். பதவி பிரமாணம் எடுக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் முதன் முதலாக அழுத்தமாக பதிவிட்டது தேசிய தலைமையை மையப்படுத்தி அவருடைய அந்த வணங்கித்தான் என்னுடைய இந்த பதவி பிரமாணத்தை எடுக்கிறேன் என்று அறிவித்தார். அப்பொழுதே தெளிவாக ஒரு முடிவை எடுத்து விட்டேன். இந்த வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற இந்த மனிதனுக்கு ஆதரவான களத்தை நாம் எடுக்க வேண்டும் என்று. அதுபோல ஒரு மாற்றுக்களமான அரசியல், இதுவரை தமிழ் மக்களுக்காக பேசப்பட்டு கொண்டிருந்த அரசியல் களங்கள் வெற்றியை பெற்றதா என்றால் இல்லை. அது தாங்கள் சார்ந்த ஒரு அரசியல் களமாகத்தான் தலைவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். அது மக்கள் சார்ந்த அரசியல் களமாக உருவாக்கப்படவில்லை. இந்த சூழலில் மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு ஒருவர் வந்திருக்கிறார் என்கின்ற பொழுது மக்கள் மத்தியிலும் அந்த தேடல் ஏற்பட்டது. இந்த மனிதர் நமக்காக பேசுவார், இவருக்கான களத்தை நாம் உருவாக்கி கொடுப்போம் என்கின்ற எண்ணம் எல்லோருடைய மனதிலுமே எழும்பியது.
அதன் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பிம்பத்திற்கு ஒரு பெரிய அடையாளம் இன்று உருவாகி இருக்கின்றது. நேற்று கூட நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் சாணக்கியன் அவர்களும் இணைந்து பீரங்கிகளாக வெடித்த அந்த விடயம் ஊடகங்களின் தலைப்புச் செய்தியாக மாறியது. இரு வேங்கைகள் நாடாளுமன்றத்தை திரும்பி பார்க்க வைத்தார்கள் என்பது ஒரு உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய களங்கள். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்னொரு பிரச்சனையை எடுத்திருக்கின்றார். அந்த பிரச்சனை யாழ் பகுதிக்காக ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் மக்களுக்கான களங்களுக்காக செலவிடப்படுகிறதா அல்லது மக்கள் பெயரை சொல்லி மற்றவர்கள் இதை அடித்து கொண்டு செல்கிறார்களா என்கின்ற கேள்விக்கணைகளை எழுப்பியிருக்கின்றார். இதற்கு அமைச்சர் கூட பதில் சொல்ல முடியாமல் திணறிய விடயங்கள் பரபரப்பாக பேசப்படுகிறது. தொடர்ச்சியாக பல விடயங்களை வெளியே கொண்டு வரக்கூடிய களங்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்துக்கொண்டு இருக்கின்றார். இது மக்கள் மன்றம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. இவர் எதை செய்கிறார், நமக்காக என்ன விடயங்களை பேசுகிறார், இவரை மையப்படுத்திய அரசியல் களம் என்ன போன்ற பல விடயங்களை குறித்த ஒரு தேடல் மக்கள் மன்றத்திலே எழும்பி இருக்கிறது என்பதுதான் நிஜம். எனவே வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயர் இன்று ஒரு தேடலின் கருப்பொருளாக மாறிவிட்டது. இந்த சூழலில்தான் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், நான் வடக்கு பகுதியின் மாகாணத்தின் முதல்வராக வருவேன் என்கின்ற விடயத்தை அழுத்தமாக இன்று பதிவிட்டிருக்கின்றார். ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் களத்தில் வந்து அரசியல் பேச ஆரம்பித்த பின்பு அவருடைய ஒவ்வொரு களங்களும் மாகாண முதல்வர் என்கின்ற அந்த களத்தை நோக்கி நகரத் தொடங்கியது. உங்கள் அனைவருக்குமே தெரியும். எப்படியாவது இந்த மண்ணில் ஒரு மாற்றம் உருவாக வேண்டுமென்றால் மாகாண சபை தன் கையில் வர வேண்டும், இளைஞர்கள் மத்தியில் அவை அடையாளப்படுத்த வேண்டும் என்கின்ற தெளிவான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு நகர்வுகளையும் எடுத்து வைத்து கொண்டு இருந்தார். இப்பொழுது மாகாண தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு களம். இந்த மாகாண தேர்தலை மையப்படுத்தி பல செய்திகள் இருக்கின்றன. ஒவ்வொரு தலைவர்களும் அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றார்கள். இதில் சுமந்திரன் அவர்கள் கொளுத்தி போட்ட ஒரு பட்டாசு கூட வெடிக்காமல் புஸ்வானம் போல போய்விட்டது. ஸ்ரீதரன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் மாகாண முதல்வரான பதவிக்காக போட்டியிட இருக்கிறார் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் கொளுத்தி போட்டு நான் தான் அவருக்கு பின்னால் நாடாளுமன்றத்திற்கு செல்ல இருக்கிறேன் என்கின்ற விடயத்தை குறிப்பிட்டார். இதற்கு ஸ்ரீதரன் அவர்கள் உடன்பட்டாரா என்றால் உடனடியாக ஸ்ரீதரன் அவர்கள் அப்படியெல்லாம் என்னிடம் எண்ணம் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டார். எனவே சுமந்திரன் அவர்கள் ஏதோ ஒரு காய் நகர்த்தலை நகர்த்தி இருக்கிறார் என்கின்ற விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த சூழலில் தமிழ் விடயங்களை குறித்து பேசுவதற்கும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கும் நாங்கள் கொள்கை கோட்பாடுகள் என்று பிரிவினவாதங்களை பேசாமல் எல்லோருமே உடன்பட்டு நிற்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம் என்று பேசக்கூடிய ஒரு களம் இப்பொழுது அமைந்திருக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கூட இப்பொழுது அதை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சியோடு இணைந்து மக்கள் பிரச்சனைக்காக நான் போராடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் அனைவருடைய பார்வையும் இந்த மாகாண தேர்தலை மையப்படுத்தி ஒரு ஒற்றுணைப்பு அல்லது ஒரு ஒருங்கிணைப்பை நாம் ஏற்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தை எடுத்திருக்கின்றார்கள். இது வரவேற்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இதுவரை, அதாவது இறுதிக்கட்ட போர் நடந்து இதுவரை 15-16 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த 16 ஆண்டுகளும் தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தமிழர்களுக்கான விடிவில் ஒருங்கிணைந்து நின்றார்களா என்றால் கேள்வி கணைகளாகவே இருந்தன. இப்பொழுது அதற்கான ஒரு சூழலை அவர்கள் எடுத்து விட்டார்கள் என்பது மகிழ்ச்சி. ஆனால் இங்கு ஒரு புது வெள்ளம் பாய்ச்சப்பட வேண்டும், ஒரு மாற்றத்தின் திசை தெரிய வேண்டும், ஒரு புது வெள்ளம் பாய்ச்சப்பட வேண்டும். அந்த புது வெள்ளமாக இன்று மக்கள் மத்தியிலே எழும்பி நிற்கக்கூடிய ஒரு உதயமாக பார்க்கக்கூடியது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள்தான். அந்த மனிதன் நாடாளுமன்றத்தில் பேசுகிறோம் அல்லது பொது வழியில் பேசுகிறோம் என்கின்ற எண்ணமெல்லாம் அவர் மனதில் கிடையாது. மனதில் பட்டதை பளிச்சென்று சொல்லக்கூடிய ஒரு உணர்வு, மக்கள் சார்ந்த விடயங்கள் மக்களுக்கான களங்களை கொண்டதாக இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் தெளிவாக பயணிக்கக்கூடிய களங்கள், இவைகள் அவரை ஒரு அடையாளத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றன. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டு விட்டார், வடமாகாண முதல்வராக நான் என்கின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கின்றார். காலமும் சூழமும் அதற்கான ஒரு களத்தை அவருக்கு கொண்டு வந்து நிறுத்தும் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய கள நிலவரம். அரசியல் கட்டங்களும் அரசியல் சூழல்களும் சில நேரங்களில் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய களங்கள் அமையும். அப்படி ஒருவேளை மாற்றங்கள் வருகின்ற பட்சத்தில் வேறு ஏதாவது அலைகள் வீசப்படுகிறதா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் மாகாண தேர்தல் வருவதாக இருந்தால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த மாகாணத்தில் அவர் ஒரு உயர் பதவியில் அமர்வதற்கான ஒரு களம் இருக்கிறது என்பதைத்தான் இப்பொழுது நம்மால் புரிய முடிகின்றது. நன்றியுடன் இன்பா.